இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த ஒரு அவசர சட்டம். இந்த அவசர சட்டத்தை எதற்காக, என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு குறுஞ்செய்தியாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, அப்படி என்ன காரணத்துக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உச்ச நீதிமன்றம் இருக்குது இல்லைங்களா? உச்ச நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிபதிகளை பணியமர்த்தக்கூடிய அல்லது நியமிக்கக்கூடிய அந்த பொறுப்பு யாருடைய கையில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறையாக சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா தேசிய நீதிபதிகள் ஆணையம்னு ஒன்று இருக்குது. அவங்க தான் வந்து அதை வந்து நியமிக்கணும். ஆனால் இன்னைக்கு அது இல்லை. அந்த சூழ்நிலை இல்லாத ஒரு பட்சத்தில் அந்த நியமனத்தை யாருடைய கட்டுப்பாட்டில், யாருடைய பரிந்துரை அடிப்படையில் நியமி நியமிச்சுட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்ஜியம், அதாவது கொலிஜியம்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்குது, ஒரு அமைப்பு இருக்குது. அந்த கொலிஜியத்தினுடைய குழு, அந்த அமைப்பு யாரை வந்து பரிந்துரை பண்ணி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக யார் வர வேண்டும் என்பதை அந்த கொலிஜியம்ங்கிற அந்த அமைப்பு, அந்த குழு தான் வந்து நேம் அந்த குழு தான் வந்து தீர்மானிக்கணும். அவங்க வந்து யாரை தீர்மானித்து யாரை நியமிக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாத்தியக்கூறு இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. இந்த சிஸ்டமேட்டிக்கை, இந்த முறையை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து முயற்சி எடுத்திருக்காரு. சரி, அந்த கொலிசியம்ங்கிற அந்த முறை, அந்த மெத்தடு அது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொலிசியம்ங்கிற அந்த குழு, அந்த குழுவில் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக்க சக்திகள் படைத்த சமூகத்தினர் தான் அதிகமாக இருக்காங்க. அவர்களும் நீதிபதிகள் தான், அவர்களும் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தான். அப்படி இருந்தாலுமே கூட அந்த கொலிசியம் குழுவினுடைய இருக்கக்கூடிய அந்த நீதிபதிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிக்க சமூகத்தினர். அந்த ஆதிக்க சமூகத்தினர் சமூகத்தினர் உள்ள அந்த நீதிபதிகள் தான் அதில் அதிகமாக இருக்காங்க. அந்த ஆதிக்க சக்தி படைத்த அந்த சமூகத்தினுடைய சதவிகிதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று சதவீதம் தான். அந்த மூன்று சதவீத சமூகம் உள்ள அந்த நீதிபதிகள் தான் அவர் யார் வந்து பரிந்துரை செய்கிறாங்களோ, அவங்க யார் வந்து பரிந்துரைக்கிறாங்களோ அவங்க தான் வந்து நீதி நம்மளுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக வர முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு, ஒரு தொண்ணூறு பர்சன்டான ஒரு கட்டுப்பாடு, ஒரு கட்டமைப்பு இருக்குது. இதை மாற்றணும், மாற்றி கொண்டு வரணுன்றதுக்காக தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு அவசர சட்டமாக கொண்டு வராரு.
சரி, அந்த கொலிசியம் குழு பரிந்துரை பண்ணி அதை நியமிக்கிறதுனால என்ன பாதகம், அது என்ன விளைவை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூன்று சதவீத ஆதிக்க சமூகம் உள்ள அந்த கொலிசியம் அமைப்பை நிர்வகிக்கக்கூடிய ஆதிக்க சமூகம் இருக்கு இல்லைங்களா, அதில் மூன்று சதவீதம் தான் அவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த சமூகத்தில் உள்ளவர்களையே நியமிச்சிடுறாங்க. அந்த ஆதிக்க சமூகம் இருக்கு இல்லைங்களா, நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகளை உள்ள கொண்டு வந்துடுறாங்க. அந்த வாரிசுகளையே வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. அந்த வாரிசுகளுக்கே வந்து அந்த பதவிக்கு அந்த நீதிமன்றத்தின் நீதிபதி நீதிபதிகளாக தொண்ணூறு பர்சன்ட் வரக்கூடிய அந்த வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு தான் கிடைச்சி கிடைச்சிட்டு இருக்குது. மற்ற சமூகத்தில் உள்ள எஸ்சி எஸ்டி மற்ற பிசி சமூகத்திற்கு வந்து அது கிடைக்கிறது இல்லை. இவங்க வந்து அந்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஆகணும்னு கேட்டேன், ஏகப்பட்ட ஒரு போராட்டங்களுக்கு பிறகு அந்த கொலிசியம் அமைப்பானது அதற்கான ஒரு கட்டுப்படுத்துது, அதற்கான ஒரு தடையாகவே அது இருக்குது. அந்த கொலிசியம் குழுவினுடைய அதை கட்டுப்படுத்தி மற்ற சமூகத்து எஸ்சி எஸ்டி மற்றும் பிசி சமூகத்தினர் வந்து உள்ளே போகணும், அவர் அந்த மூன்று சதவீதம் உள்ள ஆதிக்க சமூகத்தினர் நிகராக இவர்களும் அந்த தலைமை நீதிபதி பொறுப்பை வகிக்கணுன்றதுக்காக தான் அவங்க இவங்களும் வந்து பணியமர்த்தப்படணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. பாருங்க, மற்ற சமூகம் எஸ்சி எஸ்டி மற்ற பிசி சமூகம் எவ்வளவு இருந்துமே கூட அந்த மூன்று சதவீதம் தான் இந்த ஆதிக்க சக்தி கொண்ட அந்த சமூகமே அதை அவங்க இருக்காங்கும் போது தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துது. அவங்களுடைய வாரிசுகளே கொண்டு வந்துடுறாங்க. மற்ற சமூகம் வந்து உள்ள அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ விரைவாக வந்து உள்ள பணிக்கு போக முடியல. அந்த தலைமை நீதிபதி அந்த பொறுப்பை வந்து வகிக்க முடியல. அதற்கான சாத்திய கூறுகளும் இல்லாமல் இருக்குது. அந்த சாத்திய கூறுகளை ஏற்படுத்தி மற்ற சமூகத்தினரும் உள்ளே போக வேண்டும், அந்த பதவிகளுக்கு வந்து அந்த பெரிய அந்த உயர் நீதிமன்ற உச்ச நீதிபதி பதவி வந்து அடையணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. இதற்கான ஒரு பரிந்துரையை தற்போது நியமனம் நியமனம் செய்திருக்க செஞ்சிருக்காங்க இல்லையா, தலைமை நீதிபதியாக நம்முடைய சூரியகாந்த் அவர்கள் வந்து தற்போது தலைமை நீதிபதியாக உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக நியமிச்சிருக்காங்க. அவர்கிட்ட வந்து மோடி பா நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை பண்ணியிருக்காரு. அந்த சட்ட வரைவை கொண்டு வந்து மற்ற சமூகத்தினருக்கு அந்த மூன்று சதவீதத்திற்கு நிகராக மற்ற சமூகத்தினரும் அந்த உச்ச நீதிமன்றத்திலும் நீதிபதி பதவிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கான அந்த சட்ட வரைவுகளை கொண்டு வரணும், அந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றப்படணும், அமலுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக தற்போது உள்ள அந்த உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியிடம் பரிந்துரை செஞ்சிருக்காரு. அவரும் வந்து சரி ஓகே, இப்படி சட்ட வரைவை கொண்டு வரலாம், கொண்டு வந்துட்டு மற்ற சமூகத்தினருக்கும் அந்த சமூகத்தினர் நிகராக அந்த மூன்று சதவீத சமூகத்தினர் நிகராக மற்ற சமூகத்தினரும் கொண்டு வரணுன்றதுக்கான ஒரு சட்ட வரைவை கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய வெற்றியையும் தோல்வியையும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம், என்ன நடக்குது அப்படிங்கிறது, எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, அந்த கொலிசியம் அமைப்பினுடைய பவரை எப்படி கட்டுப்படுத்தி மற்ற சமூகத்தினருக்கும் ஈக்குவலாக அதை எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்முடைய பாரத பிரதமர் என்ன செய்ய போறாரு, அந்த சட்ட வரைவை எப்படி கொண்டு வர போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.